السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ويل لكل همزة لمزة. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா புறம்பேசி தெரியக்கூடிய மனிதர்களை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை சொல்லி புறம்பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். புறம் என்றால் என்ன என்பதை நாம் முதல்ல விளங்கிக்கிடணும். புறம்னா என்ன அப்படிங்கிறத நமக்கு மார்க்க வல்லுநர்கள் இவ்வாறு கற்றுத் தருவாங்க. ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி அவர் விரும்பாத விஷயத்தை மற்றவர்களிடம் சொல்வதற்கு பெயர் தான் புறமாகும் என்று மார்க்க வல்லுநர்கள் நமக்கு கூறுவாங்க. ஹதீஸும் அதைத்தான் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. இதனால தான் அவரின் மானம் மரியாதையில் களங்கம் ஏற்படுகிறது. புறம் பேசுவதனால தான் ஒரு மனிதனுடைய மானம் மரியாதையில களங்கம் ஏற்படுகின்றது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே புறம் பேசுவதை இஸ்லாம் தடை செய்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அதனால தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறை சொல்லி புறம்பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் ஏற்படும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு வஷிராரு இபாதில்லாஹி, அதாவது அல்லாஹ்வின் அடியார்களில் மிகவும் மோசமானவர்கள் யாரென்றால் அல் மஷாஊன பின் நமீமா, கோள் சொல்லி திரிபவர்களும், அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பதி, பிரியமானவர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்துபவர்களும், அதே போன்று அல் பாகூனல் புரா அல் அனத, அதாவது குற்றமற்றவர்களிடம் குற்றத்தை தேடுபவர்களும் தான் அல்லாஹ்வின் அடியார்களில் மிகவும் மோசமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அஹமது ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக மனிதனில் மோசமான மனிதர்களுடைய செயல்பாடுகள் இது என்பதை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோல் சொல்லி திரியக்கூடிய மனிதர்களையும், அதே போன்று இரு மனிதர்களுக்கு மத்தியிலே உண்டான அந்த பிரியத்தை கெடுக்கக்கூடிய, பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றமற்றவர்களின் குற்றத்தை தேடுபவர்களும் அல்லாஹ்வினுடைய அடியார்கள்ல மிக மோசமானவங்க அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஆக இந்த தன்மைகளும் மிக மோசமான தன்மை என்பதையும் நமக்கு இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருவது மட்டுமல்லாது, அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களது மகனான அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மூன்று உபதேசங்களை கூறி, அந்த மூன்று விஷயங்களை பேணினால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உன்னை தங்கள் அருகில் வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி அந்த மூன்று விஷயங்களை என்ன செய்கிறாங்க, விவரித்து தங்களுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறாங்க. அது இந்த சமுதாயத்திற்கும் மிக பிரயோஜனமுள்ள ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதுல ஒன்று, பொய் சொல்வதை பழக்கமாக்கி கொள்ளாதே. அப்படி பொய் சொல்வதை பழக்கமாக்கி கொண்டா அவங்க பக்கத்துல என்ன செய்ய மாட்டாங்க, உன்னை இருக்கவே வைக்க மாட்டாங்க. பொய் சொல்வது மிகப்பெரிய ஒரு குற்றமான ஒரு செயல். ரெண்டாவது விஷயம், அவரின் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே. அவங்க பக்கத்துல இருக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு ரகசிய விஷயத்தை சொல்றாங்கன்னா அதை மற்றவர்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி வெளிப்படுத்தாம இருக்கிறதும் ஒரு நன்மையான செயல். அதே போன்று மூன்றாவது விஷயம், அவரிடத்தில் யாரை பற்றியும் புறம் பேசாதே என்று இந்த மூன்று விஷயங்களை என்ன செஞ்சாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகனுக்கு உபதேசம் செஞ்சாங்க. இந்த மூன்று விஷயத்துல நீ சரியா இருந்தா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருகில் என்ன செய்யலாம், இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமா பல பல நன்மைகள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. புறம் பேசுவது நன்மைகளை அழித்துவிடும், புறம் பேசியவரின் நன்மைகள் புறம் பேசப்பட்டவருக்கு சென்றுவிடும் என்பதையும் உபதேசமாக தங்களுடைய மகனுக்கு செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதனுடைய அந்த தீய செயல்கள் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கீழ்நிலையில கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாமா இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க, நான் புறம் பேசுவதாக இருந்தால் என் பெற்றோர்களை பற்றியே பேசுவேன். ஏன்னா என் நன்மைகளை பெறுவதற்கு அவர்களே தகுதியுடையவர்கள் என்பதாக அல்லாமா இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயமும், அதே போன்று அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, பிறரை குறை கூறுவதிலிருந்து, பிறரின் மரியாதையை கெடுக்கும் காரியங்களில் ஈடுபடுவதிலிருந்தும் ஒருவர் தன் நாவை அல்லாஹ் பாதுகாத்து கொண்டால், அதாவது அல்லாஹ்விற்காக பாதுகாத்து கொண்டால், மரணிக்கும் நேரத்தில் அவரின் நாவில் அல்லாஹ் கலிமாவை லேசாக்கி விடுவான் என்பதாக அல்லாமா இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரியான காரியங்களில் ஒருவர் தன் நாவை பேணிக் கொள்ளவில்லையானால் மரணிக்கும் நேரத்தில் கலிமாவை மொழிவதிலிருந்து அல்லாஹ் தடுத்து விடுவான் என்று இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை தராங்க அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு நிறைய பேர் பிறரை பற்றி குறை பேசுவதையே வாடிக்கையாக வளமையாக கொண்டிருப்பதை அன்றாட நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அது உண்மையா இல்லையா என்று ஆராயாமல் நாமும் உடனே அதை நம்பி விடுகின்றோம். அதே போன்று அதை மற்றவர்களுக்கும் சொல்ல ஆரம்பித்து விடுகின்றோம். இந்த இரண்டுமே தவறான ஒரு செயலாகும் என்று மார்க்க வல்லுநர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. இணையதள பயன்பாடு அதிகரித்துவிட்ட இந்த காலகட்டத்தில் ஒரு செய்தி கண்ணில் பட்டவுடன் கொஞ்சமும் யோசிக்காமல் அதன் உண்மை தன்மையை ஆராயாமல் அதை பரப்புகின்ற மனோநிலை அதிகரித்து விட்டது அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்கிறோம், அன்றாட நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லாம் அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து நம்முடைய நாவின் மூலமாக நன்மைகளை மட்டுமே, நல்லவைகளை மட்டுமே பேசக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி, தவறான தீமையான பேச்சுக்களை விட்டும் செயல்பாடுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும் நன்மையான காரியங்களின் பக்கம் ஈடுபடக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.